நான் முதன் முதலாக வந்து ஐஏஎஸ் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கனவோட சென்னைக்கு கிளம்பி போனேங்க. பார்த்தீங்கன்னா மனிதநேயம் ஐஏஎஸ் அகாடமி சென்னை. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸாம் வந்து கரூரில் கண்டக்ட் பண்ணாங்க. அது பாஸ் பண்ணியாச்சு. அது பாஸ் பண்ணதுக்கப்புறம் சென்னைக்கு போனேங்க. சென்னைக்கு போகும்போது படிக்கலாம், ஐஏஎஸ் ஆகலாம் அப்படின்ட்டு போனதுங்க. அங்கே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுதான் என்னோடய ஐடி கார்டுங்க. அந்த என்ட்ரன்ஸ் கிளியர் பண்ணதுக்கப்புறம் அங்கே போயிட்டு ஒரு 1 இயர் படித்தேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் போயிட்டேங்க. ஹைதராபாத் ஸ்டடி சர்க்கிள் சென்னை போயிட்டேங்க. போனதுக்கப்புறம் இந்த ஐஏஎஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக போனேன். அதுக்கப்புறம் சில காரணங்களுக்காக அதை நம்ம இடைநிற்றல் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு.